ஊழியக்காரர்களை நடத்துகிறது. நான் அவர்களுக்கு பராமரிக்கிறேன், அவர்களுக்கு காணிக்க அனுப்புகிறேன், எத்தனை ஊழியர்களை தாங்குறேன். இந்த மாதிரி நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. ஆகாப் ஸ்டைல் சொல்கிறேன். ஒரு ஊழியக்காரன் இல்லையா, கேலண்டர் வீடு சுற்றி கேலண்டர் இருக்கும். அத்தனை ஊழியத்துக்கு ஒரு கைங்கரியம் போய்கொண்டிருக்கிறது. ஒருத்தனும் ஆபத்துக்கு வரப்போகிறது இல்லை. அவனை இவனும் சந்திக்கிறதே பெரிய கூடாத காரியமாக இருக்கும். இது நெசம். இந்த அப்பாயின்மெண்ட்டு எல்லாம் வாங்கின்னு போய் அப்பாயின்மெண்ட்டு போய் டிசப்பாயின்ட் தான் ஆகிட்டு வருவான். எனக்கு கொஞ்சத்தில் கிடைக்காது, அவ்வளோ பிஸியாக இருப்பார் அவர். இவர் ரெகுலராக மாதம் மாதம் அனுப்பிச்சுன்னு இருப்பார். எந்த ஊழியத்துக்கு கொடுக்குறீங்களோ அதில் நான் தோற சொல்ல சொல்கிறது பேட்டர்ன் பாருங்கள். ஆகாப்போடைய பேட்டர்ன் நானூறு தீர்க்கதரிசிகள். ஊரில் இருக்கிற அத்தனை பாஸ்டும் தெரியும். அத்தனை பாஸ்ட்டு எப்படி தெரியும்? அத்தனை பேருக்கு ஒரு கைங்கரியம் மாதம் மாதம் தசமாங்க துவச்சி எல்லாருக்கும் அனுப்பிச்சுன்னு இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு தேவைப்படுறப்போ அவங்க தொடர்பில் வரலாம், வராமையும் போகலாம். என்ன நடக்குதுலாம் தெரியாது. கடைசியில் என்ன நடக்கிறது என்று கேட்டால் இவங்களுடைய வாழ்க்கை தாறு மாறமாக போய் சரியான நடத்துதல், நல் மேய்ப்பன் இல்லை, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக காணப்படுகிறது. இந்த மாதிரி வீடுகளெல்லாம் போய் நீங்கள் சம்மந்தம் பண்ணீங்கன்னா உங்கள் கண்கள் எப்படி இருக்கணும்? ஆவிக்குரிய கண்கள், மனக்கண்கள் திறக்கப்படணும். முதல்ல அவங்க எந்த ஊழியத்தில் இணைந்து இருக்கிறாங்க, எந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அவங்களோட போதனைகள் இருக்குது, எந்த உபதேசத்தில் இருக்கிறாங்க, எந்த சத்தியத்தில் இருக்கிறாங்க. அவன் டாலர் போட்டிருக்கிறான், அவன் கிறிஸ்மஸ் கொண்டாடுறான், அவன் ஈஸ்டர் கொண்டாடுறான், நியூ இயர் கொண்டாடுறான், அவங்க வீட்டில் சிலுவை தொங்குது, ஸ்டார் தொங்குது, இதெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல எந்த ஐக்கியத்தில் இருக்கிறாங்க, என்ன உபதேசத்தில் இருக்கிறாங்க, என்ன சத்தியத்தில் கீழ்ப்படிந்திருக்கிறாங்க, அவங்க கனிகள் என்ன, இதெல்லாம் முதல்ல பார்த்துட்டு இருந்தப்போ அந்த கனிகளை வச்சு சொல்லிடலாம் அவங்க வருமானம் என்ன இருக்கும்னு, அதை வச்சே சொல்லிடலாம் அவங்க ஆசீர்வாதம் என்ன இருக்கும்னு. தேவனுடைய வழியிலே பார்த்தாலே தெரியும். சிலதெல்லாம் அப்படி இருக்காது, பெரிய அரண்மனையாக இருக்கும், வீட்டுக்குள்ளே போனால் சாபமாக இருக்கும். தொடரும் சாபம் தொடரும், வெளில தெரியாது. பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும், பேர் கீர்த்தி புகழ்ச்சியமாக இருக்கும். எதனா ஒன்றுனாக்கா அள்ளி கொடுக்குறப்போ கிள்ளி கொடுக்குறவனுக்கு கண்டுக்க மாட்டான், அள்ளி கொடுக்குறவன் தெரியும், அந்த அடையாளமே கொடுக்குறதா இருக்கும். அவ்வளோ கொடுக்குறானே அவன் ஜீவியம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவன் ஜீவியம் பலவீனமாக இருக்கும். பெண் விஷயமா இருக்கும், பொன் விஷயமா இருக்கும், மண் விஷயமா இருக்கும், பயங்கர பலவீனமாக இருப்பான். அதில் தான் துன்மார்க்கம் தலைவிரிச்சு ஆடும். இதெல்லாம் ஜெயித்த ஒரு குடும்பத்துக்கு நீ பெண் கொடுக்கிற பொழுது, ஜெயித்தவனுக்கு பெண் கொடுக்கிற பொழுது உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். காலேப் அப்படி தான் செஞ்சார். ஜெயித்தவனுக்கு ஏனோக்கிற ஜெயிக்கிறவனுக்கு தான் என் பெண்ணை கொடுப்பேன்னார். ஜெயித்து வரணும். நம்ம போல இருக்கிற குடும்பம் தான் ஜெயித்து வந்திருக்கா. ஜெயிக்கிறதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு? பக்தியா இருக்கும். ஜெயித்த பிறகு எப்படி இருக்கும்? ஹோலியா இருந்ததெல்லாம் ஜாலியா இருக்கும். அதான் பயபக்தி, தேவ பயமற்ற வாழ்க்கை வாழ்வாங்க. சாட்சி அந்த காலத்துல கர்த்தர் கேன்சர் சரி பண்ணாருன்னுவாங்க. இப்போ இவனே கேன்சர் ஆயிருப்பான் எல்லாருக்கும்.